வணக்க நேயர்களே, மற்றும் ஒரு துறைக்கப்பால் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். ஒவ்வொரு சனிக்கிழமைகளிலும் துறைக்கப்பால் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்தித்து வருகின்றோம். துறை சார்ந்த பிரமுகர்களை அழைத்து அவர்களுடைய துறை சார்ந்த பயணத்தினுடைய அனுபவங்கள் அவை தொடர்பாக எங்களுடைய இளம் தலைமுறையினருக்கும் அதே போன்று நேயர்களுக்கும் கொண்டு செல்கின்ற நோக்கிலே எங்களுடைய இந்த துறைக்கப்பால் நிகழ்ச்சி தொடர்ச்சியாக சனிக்கிழமைகளிலே பயணத்தை கொண்டிருக்கிறது. பல்வேறுபட்ட பிரமுகர்கள் எங்களுடைய நிகழ்ச்சியை தொடர்ச்சியாக பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அடிப்படையில் தான் இந்த வாரம் எங்களோடு இணைந்து கொள்கின்றார் கலாநிதி எம் பி ரவிச்சந்திரன் அவர்கள். இவர் இலங்கை ஆசிரியர் கல்வியலாளர் சேவையினுடைய ஒரு அதிகாரியாகவும் அதேவேளை குறிப்பாக மட்டக்களப்பு வலயத்தினுடைய ஆசிரியர் வாண்மை விருத்தி நிலையம், அதாவது கல்வி அமைச்சினுடைய மட்டக்களப்பு வலய ஆசிரியர் வாண்மை விருத்தி நிலையத்திலேயும் கடமையாற்றி வரக்கூடிய ஒருவராக இருக்கக்கூடிய திரு கலாநிதி எம் பி ரவிச்சந்திரன் அவர்கள் தான் இன்று எங்களுடைய நிகழ்ச்சியிலே பிரமுகராக இணைந்து கொள்ள இருக்கின்றார். நாங்கள் முதலிலே அவரை எங்களுடைய நிகழ்ச்சிக்குள்ளே உள்வாங்கிக் கொள்ளலாம். வணக்கம் சார்.
வணக்கம் கீர்த்தனன்.
நாங்கள் ஆரம்பத்திலே உங்களை அறிமுகப்படுத்துகின்ற போது உங்களுடைய பதவி நிலை தொடர்பான விடயங்களையும் அதே போன்று உங்களுடைய தற்போதைய உங்களுடைய கல்வி நிலைமை தொடர்பான விடயங்களையும் நாங்கள் தொட்டு சென்றிருக்கின்றோம். எது எவ்வாறு இருந்தாலும் குறிப்பாக உங்கள் தொடர்பாக அறிகின்ற போது மட்டக்களப்பு மாவட்டம் அதே போன்று நாடளாவிய ரீதியில் இருக்கக்கூடிய கல்வியாளர் சமூகத்திலே உங்களை எளிதிலே அடையாளம் காட்டக்கூடிய ஒருவராக நீங்கள் இருக்கின்றீர்கள். ஆனாலும் எங்களுடைய நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நேயர்கள், இந்த நிகழ்ச்சிக்கு புதிதாக வந்த நேயர்கள் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு உங்கள் தொடர்பான ஒரு அறிமுகத்தை நீங்கள் வழங்கக்கூடியதாக இருக்குமாறு சுருக்கமாக.
நன்றி. என்னை பொறுத்தவரையில் நான் மட்டக்களப்பை பிறப்பிடமாக கொண்டு நான் என்னுடைய முன் கல்வி ஆனது மட்டக்களப்பு கல்முனை பாத்திமா கல்லூரியிலே இடம்பெற்றது. பின்னர் நாங்கள் எங்களுடைய தந்தையின் தொழில் நிமித்தம் மட்டக்களப்புக்கு இடமாற்றம் பெற்று குடும்பத்தோடு வந்தபடியால் நான் எனது ஆரம்ப கல்வியினை மட்டக்களப்பு தாண்டவன்பள்ளி ரோமன் கத்தோலிக்க பாடசாலையிலும் இடைநிலை கல்வி உயர்நிலை கல்வியினை மட்டக்களப்பு புனித மிக்கேல் கல்லூரி பாடசாலையிலும் மேற்கொண்டிருந்தேன். குறிப்பாக என்னுடைய இந்த வளர்ச்சியிலே எனக்கு பல ஆசிரியர்கள் பின்புலமாக இருந்திருக்கின்றார்கள். ரெண்டாவது, நான் பல்கலைக்கழகத்துக்கு நான் எண்பத்தி ஆறாம் ஆண்டு சென்ற பொழுது மிக இக்கட்டான ஒரு சூழ்நிலை. இந்த சூழ்நிலையில் மிகவும் யுத்த நெருக்கீடுகள் இருந்த ஒரு காலகட்டம். நான் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துக்கு சென்று தமிழ் மொழியினை ஒரு சிறப்பு பாடமாக கற்று தொண்ணூற்றி இரண்டில் நான் வெளியேறியிருந்தேன் பல்கலைக்கழகத்தை விட்டு.
நீண்ட பாதிப்புகளோடு பயணித்த ஒரு காலம். பின்னர் நாங்கள் கிழக்கு பல்கலைக்கழகத்திலே என்னுடைய முது தத்துவமானி கற்க நெறியை தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டிலே ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு நிறைவுற்றிருந்தேன். என்னுடைய மேற்பார்வையாளராக பேராசிரியர் கார்த்திகேச சிவத்தம்பி அவர்களும் பேராசிரியர் மௌனகுரு அவர்களும் இருந்து செயற்பட்டு வழிப்படுத்தினார்கள். அதே போல் என்னுடைய கலாநிதி பட்டம் ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு நான் அதை நிறைவு செய்திருந்தேன். ரெண்டாயிரத்தி பதிமூன்றில் எனக்கு கலாநிதி பட்டம் மட்டக்களப்பு கிழக்கு பல்கலைக்கழகத்தால் வழங்கப்பட்டது. எனவே நான் தமிழ் மொழியிலே நாடகத்துறை சார்ந்த பட்டப்படிப்பாக அது இருந்தது. இந்த வகையிலே நான் இதுவரைக்கும் ஒரு பதிமூன்று நூல்களை எழுதியிருக்கின்றேன். பதினாலாவது நூல் அச்சிலே இருக்கின்றது. இவற்றை விட வேறுபட்டதாக தேசிய கல்வி கல்லூ கல்வி நிறுவனத்தினூடாக பட்ட பின்படிப்பு டிப்ளோமாவை பட்ட பின்படிப்பு கல்வி டிப்ளோமாவை நிறைவு செய்திருந்தேன் தொண்ணூற்றி நான்கு தொண்ணூற்றி ஐந்து காலப்பகுதியில். பின்னர் ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது காலப்பகுதியில் பிஜிடிஎம் கற்கை நெறியை டிப்ளோமா கற்கை நெறியை பூர்த்தி செய்தேன். இவற்றை விட டிஎஸ்எம் மற்றது யோகா பயிற்சிகள், நாடக பயிற்சிகள், தீரணியம், இப்படி பல்வேறு உளவியல் பயிற்சிகள் இவற்றையெல்லாம் நான் பெற்றிருக்கின்றேன். அந்த வகையிலே இந்த கல்வி என்னுடைய வளர்ச்சிக்கு துணையாக இருந்தது. இவற்றை விட நான் வந்து கலைத்துறையில் பல்வேறு துறைகளில் ஈடுபாடுடையவனாக இருந்தேன்.
சுருக்கமாக கூறின் குறிப்பாக ஒரு பல்துறை வித்தகர் என்ற அடிப்படையிலே உங்களை நாங்கள் வகைப்படுத்திக் கொள்ளலாம். காரணம் உங்களுடைய உங்களுடைய திறனுமே, அதாவது நீங்கள் ஒவ்வொரு துறைகள் மீதும் உங்களை வளர்த்து கொண்ட திறமைகள் என்கின்ற போது உங்கள் தொடர்பாக எங்களை அறிமுகப்படுத்துகின்ற போதும், அதாவது நாங்கள் நிகழ்ச்சிக்கு பிரமுகர் ஒருவரை தாருங்கள் என்று எங்களுடைய ஊடகவியலாளர் திரு சதீஷ் அவர்களிடம் கேட்டபோது உங்களுடைய நிகழ்ச்சிக்கு மிக சால பொருத்தமான ஒருவராகவும் ஒரு பல் துறை வித்தகராகவும் மிளிரக்கூடிய ஒருவரைத்தான் நான் நிகழ்ச்சிக்கு தருவேன் என்ற அடிப்படையில் உங்களை அவர்களுக்கு அறிமுகப்படுத்தி இருந்தார் என்ற விடயத்தை இங்கே சுட்டிக்காட்டிக் கொண்டு குறிப்பாக நான் உங்களுடைய ஆரம்ப காலங்கள் தொடர்பாக வருகின்றோம். நாங்கள் எங்களுடைய நிகழ்ச்சியினுடைய பயணி பயணிக்கின்ற பாதையிலே வருகின்ற பிரமுகர்களிடம் எல்லோரிடமும் கேட்கின்ற ஒரு விடயமாகத்தான் இருக்கிறது. உங்களுடைய ஆரம்ப கல்வி, அதை போன்று இடைநிலை கல்வி, உயர்தர கல்வி, இந்த கல்வி நடவடிக்கைகளின் போது உங்களை நீங்கள் எவ்வாறு வளப்படுத்தி கொண்டீர்கள்? இதை எங்களுடைய இன்றைய தலைமுறையினருக்கான ஒரு ஆலோசனையாக உங்களால் கூறக்கூடியதாக இருக்குமா?
நல்ல ஒரு வினா உண்டு. ஏனென்று சொன்னால் இன்றைய தலைமுறை வந்து மிகவும் தனியார் வகுப்புகள் பின்னூட்டல்களோடு தங்கியிருக்கின்றன. நாங்கள் கற்ற காலங்களில் எங்களை படி என்று சொல்லி எவரும் வற்புறுத்தியது கிடையாது. ஆனால் நாங்கள் எங்களுடைய சுய முயற்சியில தான் கல்வியை நாங்கள் மேற்கொண்டிருந்த நாங்கள். ஆனால் எங்களுக்கு வகுப்பறையில் ஆசிரியர்கள் போதிக்கின்ற விடயங்களே அங்கே தேவார்த்தமாக இருந்தது. குறிப்பாக புனித மிக்கேல் கல்லூரியை எடுத்துக்கொண்டால் என்னுடைய உயர்தர வகுப்பிலே எங்களுடைய அதிபராகவும் தமிழ் மொழி கற்பிக்கின்ற ஆசிரியராகவும் இருந்த கலாநிதி வித்வநாத வித்வான் கமலநாதன் சார் அவர்களை மறக்க முடியாது. அதே போல் அவருடைய பாரியார் கமலா டீச்சர் அவரையும் மறக்க முடியாது. இவர்களைப் போல நான் ஆரம்பத்திலே கொமர்ஸ் படித்தேன். ஒரு நாட்டு பிரச்சனையால் தான் நான் அதை விட்டு போட்டு திருப்பி ஆர்ட்ஸ் இதுக்குள்ளே பரீட்சைக்கு ஒரு ரெண்டு பரீட்சைக்கு அப்ளிகேஷன் போடக்குள்ளே ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு இடையில் பாடம் மாற்றி தந்தவர். நாட்டு சூழ்நிலையால் பாடசாலைக்கு செல்ல முடியாத காரணம். எனவே அந்த நேரம் அதிபர் என்னுடைய திறமை, என்னுடைய ஆற்றல்களை இனங்கண்டு கமலநாதன் சார் அவர்கள் அதனை செய்து தந்தார். இல்லாவிட்டால் நான் இன்றைக்கு இந்த கலாநிதியாகவோ இவ்விடத்திலே நின்று நான் பேச முடியாத ஒரு சூழலில் இருந்திருக்கலாம், இருந்திருப்பேன். எனவே அவர் செய்ததை நான் மறக்க முடியாத ஒரு விஷயம். அதே போல் ஆரம்ப பிரிவிலே எனக்கு இந்த மேடை பேச்சு நடிப்பாற்றல்களை தந்தவர்கள் திருமதி சாம்பசிவன் டீச்சர் அவர்கள். அதே போல் மனோகரி கந்தசாமி டீச்சர் அவர்கள். ரெண்டு பேரையும் மறக்க முடியாது. என்னை இந்த கலைத்துறைக்குள்ளே அறிமுகப்படுத்தியவர்கள், சின்ன வயசுலேருந்து இந்த கலை உணர்வை ஊட்டியவர்கள். அடுத்தது கமலா டீச்சர் செகண்டரி ஏஎல் வகுப்புகளிலே இந்த பேச்சு, நாடகம், நடிப்பு, கட்டுரையாக்கம் போன்ற விடயங்களிலே என்னை மிகவும் வழிப்படுத்தி இருந்தார். எனவே என்னுடைய பாடசாலை நாட்களிலே நான் நினைப்பாட விதான செயற்பாடுகளிலே குறிப்பாக மிளிர்வதற்கு இவர்களுடைய உதவி பெரும் வழிகாட்டியாக, வழிப்படுத்தலாக இருந்ததை நான் இங்கு நினைவு கூற விரும்புகின்றேன்.
நிச்சயமாக நாங்கள் நிகழ்ச்சியிலே சிறிய ஒரு வர்த்தக விளம்பர இடைவேளை எடுக்கக்கூடிய தருணம் இது. பல்வேறுபட்ட விடயங்கள் தொடர்பாக கலாநிதி எம் பி ரவிச்சந்திரா அவர்களுடைய வாழ்க்கை அனுபவ பயண குறிப்புகள் என்ற அடிப்படையில் பல விடயங்களை நாங்கள் பெற்றுக்கொண்டு வருகின்றோம். நிகழ்ச்சியினுடைய அடுத்த பகுதியிலும் இன்னும் பல்வேறுபட்ட விடயங்களை நாங்கள் அவரிடமிருந்து பெற்றுக்கொண்டிருக்கின்றோம். தொடர்ந்தும் நாங்கள் வர்த்தக விளம்பர இடைவேளைக்கு பின்னர் இணைந்திருக்கலாம். வர்த்தக விளம்பர இடைவெளியை தொடர்ந்து நாங்கள் தொடர்ச்சியாக துறைக்கப்பால் நிகழ்ச்சிக்குள்ளே இணைந்திருக்கின்றோம். எங்கள் நிகழ்ச்சிகளை பயணித்துக் கொண்டிருப்பவர் எங்களோடு இருக்கக்கூடிய திரு கலாநிதி எம் பி ரவிச்சந்திரா அவர்கள். அவருடைய வாழ்க்கை பயணம், அவருடைய கல்வித்துறை சார்ந்த ஈடுபாடு, பல்வேறுபட்ட விடயங்களை நாங்கள் இந்த பகுதியிலே கேட்டறிந்து கொள்வதற்காக இருக்கின்றோம். குறிப்பாக நீங்கள் நிகழ்ச்சியுடைய முதல் பகுதியிலே குறிப்பிடுகின்ற போது ஒரு விடயத்தை சுட்டிக்காட்டியிருந்தீர்கள்.
திரு புனித மைக்கேல் கல்லூரி மட்டக்களப்பு நகரை பொறுத்தவரையிலும், அது குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தவரையிலும் பிரபலமான பாடசாலைகளின் வரிசையில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பாடசாலையாக இருக்கின்றது. அதனுடைய பாரம்பரியங்கள் எல்லாம் நாடறிந்த விடயமாக இருக்கின்றது. இவ்வாறு இருக்கக்கூடிய நிலையிலே நீங்கள் அடிக்கடி மிக்கேல் கல்லூரி தொடர்பாக கூறுகின்ற போது வித்துவான் கமலநாதன் அவர்கள் தொடர்பாக சில விடயங்களை தொட்டு செல்கிறீர்கள். வித்துவான் கமலநாதன் அவர்கள் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய மாணவ பருவத்தில் ஏற்படுத்திய மாற்றங்கள் தொடர்பாக ஒரு சிறு விடயம் ஒன்றை எங்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதன் பின்னர் நாங்கள் தொடர்ச்சியாக நிகழ்ச்சியிலே இன்னும் பலவற்ற பல விடயங்களை நாங்கள் உங்களிடமிருந்து கேட்டறிந்து கொள்வதற்காக இருக்கின்றோம்.
கல்வி புலத்தை பொறுத்தவரையிலே உயர்தர கற்கின்ற மாணவர்கள் வழமையாக குறும்பானவர்கள், பள்ளிக்கு மட்டம் போட்டு செல்கின்றவர்கள், பாடத்திலே அந்த வயசிலே நாட்டம் செல்லாத ஒரு பருவம், நீ ஓஎல் பாஸ் பண்ண ஒரு காலகட்டம். எனவே நாங்கள் எல்லாம் குளப்படியார பிள்ளைகள். ஆகவே அந்த வகையில் எங்களோட குளப்படிக்கு மேலான அவருடைய கல்வி உளவியல் பயிற்சி என்பது மிக முக்கியமானது. கமலநாதன் சார் தான், கமலா டீச்சர் தான் எங்களுடைய அணுகுகின்ற முறைகள் வித்தியாசமானவை, மாறுபட்டவை. எங்களுடைய வயது, எங்களுடைய குணாம்சங்கள் இவற்றை நன்கு புரிந்து கொண்டு அரவணைத்து அதன்படி வழிப்படுத்துகிற அப்படி ஆசிரியர்களை காண்பது இன்றைய கால காலகட்டத்தில் மிக குறைவு. அந்த அணுகுமுறைகள் தான் எங்களுக்கு சரியான பாலத்தை அமைத்தன.
நிச்சயமாக வித்துவான் கமலநாதன் அவர்கள் அவருடைய அவருடைய பாரிகா தொடர்பாக மட்டக்களப்பு கல்வி பாரம்பரியத்திலே ஒரு முக்கிய முக்கியமான இடம் இருக்கின்ற அடிப்படையில் தான் அவருடைய மாணவனாக இருக்கக்கூடிய திரு எம் பி ரவிச்சந்திரன் அவர்களிடமும் நாங்கள் அந்த விடயம் தொடர்பாக ஒரு சிறு குறிப்பொன்றை பெற்றுக்கொண்டது எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கின்றது. நீங்கள் புனித மிக்கேல் கல்லூரிக்கு பின்னர் பல்கலைக்கழகம் செல்கின்றீர்கள். பல்கலைக்கழக வாழ்க்கை எவ்வாறு இருந்தது? குறிப்பாக அந்த காலப்பகுதி ஒரு யுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருந்த ஒரு காலப்பகுதி, யுத்தத்துக்கு அடிக்கோலிட்ட காலப்பகுதியாக மிக முக்கியமான காலப்பகுதி அந்த எண்பதினுடைய இறுதி பகுதிகளாக இருக்கிறது. அந்த காலப்பகுதியில் எவ்வாறு உங்களை நீங்கள் வளர்த்துக் கொண்டீர்கள்? அந்த யுத்த சூழ்நிலைகளுக்கு உள்ளால் உங்களுடைய கல்வி நடவடிக்கைகள் எவ்வாறு தொடர்ந்தது? அவை தொடர்பாக எங்களோடு சற்று பகிர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்குமா?
இது பகிர்ந்து கொள்வதில் பிரச்சனை இல்லை. சிலதுகளை சொல்ல முடியாது, பலதுகளை சொல்லலாம். பல்கலைக்கழகம் செல்கின்ற ஒரு காலகட்டமே எண்பத்தி மூன்று கலவரத்துக்கு பின் நாட்டினுடைய சூழ்நிலையே மாறிவிட்டது. அதாவது உரிமை போராட்டம் என்பது மேலோங்க அந்த விழிப்புணர்வு, நடைபெற்ற இன வன்முறைகள், புரிந்துணர்வற்ற நிலைமைகள் இளம் தலைமுறைகளிடத்திலே பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. அந்த காலகட்டத்திலே போராட்ட இயக்கங்களை நாடி இன வேறுபாடின்றி எல்லாரும் சென்ற ஒரு காலகட்டம். அன்றைய சூழ்நிலையில் வன்முறைகளும் இடம்பெற்ற ஒரு காலகட்டம். எனவே பாடசாலைக்கு செல்வதே ஒரு அச்சம் நிறைந்த ஒரு சூழல் இலங்கையில் காணப்பட்டது. குறிப்பாக யாழ்ப்பாணம் மட்டக்களப்பு பிரதேசங்களிலே இந்த சூழல் காணப்பட்டது. அப்படியான ஒரு தருவாயிலே நாங்கள் பாடசாலைக்கு ஒழுங்காக செல்ல முடியாத சூழல் இருந்தது. வீட்டிலே இருந்து படிக்க முடியாத சூழல்கள் ஏற்பட்டது. ஒரு பயங்கரமான காலகட்டம். அதையெல்லாம் தாண்டித்தான் இந்த இளம் தலைமுறையினர் இன்று பெற்றாருடைய அரவணைப்பிலே பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். எங்களுக்கு அந்த அரவணைப்புக்குரிய சூழலே இருக்கவில்லை. வீடுகளிலே தங்க முடியாத சூழ்நிலை, பாடசாலைக்கு வர முடியாத சூழல், இவற்றையும் தாண்டி நாங்கள் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துக்கு செல்வதே அச்சம் நிறைந்ததாக இருந்தது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் என்றாலே பிரச்சனையான ஒரு விடயமாக இருந்தது. பொருளாதார தடைகள், உணவில்லை, நாங்கள் ஒரு மத்தியதர குடும்பத்தினர், எனவே காசு அனுப்ப முடியாத நிலை, கப்பல் வந்தால் தான் பயணம். குறிப்பாக அந்த நாளிலேயே பதினெட்டாயிரம் ரூபா காசு வேண்டும் நாங்கள் யாழ்ப்பாணத்துக்கு போகிறோம்னா. மட்டக்களப்பிலிருந்து யாழ்ப்பாணம் போகிறதுக்கு நேரடியாக எந்த போக்குவரத்தும் இல்லை. எனவே கொழும்பு சென்று தான் நாங்கள் பயணிக்க வேண்டும். எனவே அவ்வளவு தூரம் சென்று வருவது எவருக்குமே பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலையாகத்தான் இருந்தது. இறைவன் தான் எங்களை இதுவரைக்கும் காப்பாற்றி இருக்கின்றான். அப்படி ஒரு சூழலிலே நாங்கள் பணமின்றி அரசு உத்தியோகத்தர் என்றால் மகாபொல உதவி கிடையாது, பேசரி கிடைத்தது. எனவே நாங்கள் அங்கே யாழ்ப்பாணத்திலே வர்த்தகமும் செய்திருக்கின்றோம். சின்ன சின்ன வியாபாரங்களை செய்து ஓய்வு நேரம் படித்திருக்கின்றோம். ஆனால் அந்த தருணங்களில் இவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் பல்கலைக்கழகம் மிகச் சிறப்பாக நாட்டிலுள்ள சகல பல்கலைக்கழகத்திலே இருந்த நிறைந்த அறிவாளிகளை கொண்டு வந்து யாழ்ப்பாணத்துக்குள் புகுத்தி இருந்தது. நாங்கள் கற்றவர்கள் மிக பிரமாண்டமானவர்கள். அது எங்களுக்கு இந்த வளர்ச்சிக்கு கிடைத்த மிக பேறு, இறைவனுடைய ஆசீர்வாதம் என்று நினைக்கின்றேன்.
நிச்சயமாக நீங்கள் உங்களுடைய பல்கலைக்கழக கல்வி நடவடிக்கைகள், அதற்கு நீங்கள் எதிர்கொண்ட சவால்கள் தொடர்பாக குறிப்பிட்டிருந்தீர்கள். இவ்வாறு ஒரு பக்கம் போர் சூழல், நிதி தொடர்பான நெருக்கடிகள், இந்த நெருக்கடிகளை தாண்டி இன்று நீங்கள் ஒரு கல்வி புலத்திலே சாதித்திருக்கக்கூடிய நிலைகளே, அந்த நீங்கள் பட்ட கஷ்டங்கள் துன்பங்களை நினைத்து பார்க்கின்ற போது அந்த தருணம் இன்று எவ்வாறு இருக்கின்றது கூட?
என்ன எங்களுக்கு கிடைத்த வளர்ச்சி வழிகாட்டல்கள் எங்களை நன்றாக புடம் போட்டிருக்கின்றன. போர்க்கால சூழலில் வாழ்வது எப்படி, அதன் பின் வாழ வேண்டிய தேவை எப்படி, எங்களுடைய நாடு, எங்களுடைய இனம், எங்களுடைய சமூகம் என்று சிந்திப்பது எப்படி, கல்வி புலத்தை எவ்வாறு மாற்றி அமைக்க வேண்டும், எங்களுடைய கலை பண்பாட்டை எவ்வாறு பேணுதல் வேண்டும், இலக்கிய பார்வையை எவ்வாறு நோக்குதல் வேண்டும் என்ற பல்வேறு வரப்பிரசாதங்களை பல்கலைக்கழக கல்வி தந்தது. குறிப்பாக நாங்கள் கற்ற காலத்தில் நான் வித்யானந்தன் சார், பேராசிரியர் வித்யானந்தன் சார் உபவேந்தராக இருந்தார். அவர் எங்களுக்கு தமிழ் மொழி கடைசி காலங்களிலே கற்பித்திருந்தார். அதே போல் பேராசிரியர் சிவத்தம்பி சார், பேராசிரியர் ராவணா வேலுப்பிள்ளை, பேராசிரியர் ஆனா சண்முகதாஸ் சார், பேராசிரியர் மௌனகுரு சார், அவருடைய பாரியார் பேராசிரியர் சித்திரலேகா மௌனகுரு அம்மையார், பேராசிரியர் சிவலிங்கராஜா சார், ரகுநாதன் சார், இப்படி ஒரு நீண்ட ஒரு பட்டியல் எங்களுக்கு இருக்கிறது. அதே போல் மட்டக்களப்பைச் சேர்ந்த காரைதீவை பிறப்பிடமாக கொண்ட இ பாலசுந்தரம் சார் நாட்டாரியல் கற்பித்திருந்தார். இலக்கிய விமர்சனங்கள் சுப்பிரமணிய ஐயா பேராசிரியர். இப்படி பல்வேறு பேராசிரியர்களிடம் நாங்கள் இந்த தமிழ் மொழியை கற்றோம். தமிழ் மொழிக்குள் பல உபபாடங்கள் இருக்குது. அதில் தமிழ் நாடக வரலாறும் ஒரு உபபாடமாக இருந்தது. நான் அதை கற்றுக்கொண்டு தான் என்னுடைய பட்டப்பின் படிப்பு அதுகளை அந்த துறையில் எனக்கு வழி சிவத்தம்பி சாரும் மௌனகுரு சாரும் ஆலோசனை வழங்கினார்கள். எனவே அந்த வழியிலே நான் இந்த கற்கையை வேண்டிக் கொண்டேன். அதே போல் நாடக இயக்கங்களுடைய தாக்கம், குறிப்பாக மௌனகுரு சாரோட செயற்பட்டதன் மூலம் நான் யாழ்ப்பாணத்திலே பல்வேறு இடங்களிலே அவரோடு சென்று பயிற்சிகளை பெற்றுக்கொண்டேன். அதே போல் குழந்தை சண்முகம் சார், அதே போல் சிதம்பரநாதன் சார் நவீன அரங்குக்குரிய வழிப்படுத்தலை செய்திருந்தார். பேராசிரியர் சிவத்தம்பி சார் அவர்கள் மிக பிரம்மாண்டமான ஒரு சிந்தனையாளர். நாடகம் தொடர்பான பல்வேறு சிந்தனைகளை காலத்துக்கு காலம் முன்வைத்த ஒரு மிகச்சிறந்த ஒரு மாமனிதர். அதே போல் வித்யானந்தன் சாருடைய சிந்தனைகள் எங்களுடைய பண்பாடு பற்றிய சிந்தனைகளை அகல விரித்தது. சண்முகதாசர் அவருடைய மொழி பற்றும் அவருடைய ஆற்றலும் மிக முக்கியமானவை. ஆகவே அந்த வகையிலே இந்த நிபுணத்துவம் வாய்ந்தவர்களுடைய அரவணைப்பும் ஆதரவும் வழிப்படுத்தல்களும் எங்களை சரியான பாதையில் பயணிக்க வழிவகுத்தது என்று சொல்லலாம். எங்களுடைய இலக்கிய பார்வையை அகலித்தது. அரசியல், சமூக, பொருளாதார ரீதியாக கலை பண்பாட்டு தேடலை நாங்கள் பார்க்க வேண்டிய தேவையை, அதை விமர்சன ரீதியாக அணுக வேண்டிய தேவையை எங்களுக்கு சரியாக வழிப்படுத்தியிருந்தது. அதற்குரிய ஊட்டலாக எங்களுக்கு ஒரு நீண்ட தூர தொடர்ச்சியான வாசிப்பும், அந்த வாசிப்பின் போதே நாங்கள் கற்றவற்றை சரிபார்த்து கொள்வதற்கும் சிந்தித்துக் கொள்வதற்கும் தெளிவுபடுத்துவதற்குமான வழிப்படுத்தல்களை தந்தது. இவற்றை விட எங்களுக்கு உந்து சக்தியாக யாழ் பல்கலைக்கழகம் நூலகம் எங்களுக்கு உதவி புரிந்தது என்று நான் கருதுகின்றேன்.
நிச்சயமாக இந்த நிகழ்ச்சியினுடைய இந்த பகுதிகளை நாங்கள் உங்களிடமிருந்து பெற்றுக்கொண்ட ஒரு விடயமாக இருக்கிறது. அது எங்களுடைய நேயர்களுக்கும் அந்த விடயம் பதிந்திருக்கும். குறிப்பாக அது யாழ்ப்பாணத்தினுடைய கல்வி பாரம்பரியத்தில் மாத்திரமல்ல, எங்களுடைய வடகிழக்கினுடைய கல்வி பாரம்பரியத்தையும் ஒரு பொற்காலம் என்று குறிப்பிடக்கூடிய பிரபலமான பேராசிரியர்கள் எல்லாம் உங்களை பலப்படுத்தியிருக்கின்றார்கள் என்று கூறுகின்ற போது அந்த அவர்களுடைய அர்ப்பணிப்புகள் உங்களிடம் இன்று பரந்து விரிந்து உங்களை ஒரு அடுத்த கட்ட நோக்கி வளர்வதற்கு நிச்சயமாக உதவி புரிந்திருக்கும். குறிப்பாக பேராசிரியர் வித்யானந்தன் அவர்களாக இருக்கலாம், அதே போன்று பேராசிரியர் திரு சிவத்தம்பியாக இருக்கலாம், அதே போன்று தற்போது இருக்கக்கூடிய எங்களுடைய பேராசிரியர் திரு மௌனகுருவாக இருக்கலாம். இவ்வாறு பல்வேறுபட்ட பிரபலமான பேராசிரியர்களிடம் நீங்கள் கல்வி கற்றிருக்கின்றீர்கள். அவை தொடர்பான அனுபவங்களை எங்களோடு பகிர்ந்திருக்கின்றீர்கள் என்ற விடயத்தையும் இந்த இடத்திலே பதிவு செய்து கொண்டு தொடர்ச்சியாக நிகழ்ச்சியிலே சிறியதொரு வர்த்தக விளம்பர இடைவெளி வர்த்தக விளம்பர இடைவெளியின் பின்னர் தொடர்ச்சியாக நாங்கள் நிகழ்ச்சியோடு பயணிக்கலாம்.
வர்த்தக விளம்பர இடைவெளி தொடர்ந்து நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். தொடர்ச்சியாக நிகழ்ச்சிகளை பயணிக்கலாம். ஏலவே நிகழ்ச்சியினுடைய முதல் பகுதிகளை குறிப்பிட்டதை போன்று கல்வி புலத்தினுடைய, அதாவது வடகிழக்கினுடைய கல்வி புலத்தினுடைய ஒரு பொற்காலம் என்று வர்ணிக்கக்கூடிய மிக பிரபலமான பேராசிரியர்களிடம் இருந்து பெற்றுக்கொண்ட அனுபவங்கள், அவர்களிடமிருந்து பெற்றுக்கொண்ட கல்வி, அவர்களிடம் பெற்றுக்கொண்ட நன்மைகள் என்று பல்வேறுபட்ட விடயங்களை எங்களோடு பகிர்ந்திருந்தார் கலாநிதி எம் பி ரவிச்சந்திரா அவர்கள். அந்த பகுதியிலே நாங்கள் பெற்றுக்கொண்ட விடயங்கள் அடிப்படைகளை இந்த பகுதிகளில் நாங்கள் தொடர்ச்சியாக அவரோடு பயணிக்கலாம். இவ்வாறு பிரபலமான பேராசிரியர்கள், அதே போன்று மிக உயர்ந்த நிலையில் இருந்த கல்வியாளர்களோடு பயணித்த உங்களுடைய அனுபவம் உங்களுடைய ஏனைய நியமன காலங்களிலும் உதவி இருக்கும் என்பதிலே அச்சமில்லை. அதன் அடிப்படையில் உங்களுடைய முதல் நியமனம் எங்கே கிடைத்தது, உங்களுடைய தொழில் சார்ந்த விடயங்கள் தொடர்பாகவும் அவை தொடர்பிலும் எங்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
நன்றி. நான் எனக்கு ஆசிரியர் நியமனம் பட்டதாரி ஆசிரியராக மொன்றாகலைக்கு கிடைத்தது. அன்றைய சூழலில் அங்கே பயணிக்க முடியாது. ஆனால் நான் மொன்றாகலை விபுலானந்தா வித்தியாலயத்துக்கு சென்று கடமையை ஏற்கும் முன்பே அங்கே ஒரு நடமாடும் சேவை இருந்தது பிரேமதாசான அரசாங்கத்தினால். எனவே நான் என்னுடைய குடும்ப சூழ்நிலை காரணமாக நடமாடும் சேவைக்கே போயிட்டேன். போய் அங்கே டிரான்ஸ்ஃபருக்கு கேட்ட இடத்துல சூழலை சொல்ல அப்போ பந்து சேன இருந்தவர் செயலாளர், அவர்கள் மனமிறங்கி எனக்கு அந்த டிரான்ஸ்ஃபரை மட்டக்களப்புக்கே தந்து விட்டார். ஆகவே இடமாற்றம் பெற்று நான் மட்டக்களப்பு வந்த பொழுது என்னுடைய நியமனம் இங்கே முத்துலிங்கம் சார் அவர்கள் பணிப்பாளராக இருந்தார். எனக்கு ஏறாவூர் தமிழ் மகாவித்தியாலயத்திலே படிப்பிக்கின்றதுக்கான முதலாவது நியமன சந்தர்ப்பம் கிடைத்தது. அப்பொழுது அங்கே அதிபராக ராதாகிருஷ்ணன் சார் அவர்கள் இருந்தார் தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு காலகட்டத்திலே. பின்னர் நான் அங்கிருந்து தொண்ணூற்றி இலங்கை திட்டமிடல் பரீட்சையினை எழுதியிருந்தேன். அந்த காலகட்டத்திலே எஸ் எஸ் மனோகரன் சார் அவர்கள் மட்டக்களப்பிலே ஒரு பிரபலமான ஒரு நிர்வாகியாக மாவட்ட கல்வி பணிப்பாளராக இருந்தவர். அவர் என்னுடைய சேவைக்காக என்னை அலுவலகத்தில் இணைத்து கொண்டார். ஆசிரிய ஆலோசகர் இணைப்பாளராகவும் பண்பாட்டு உத்தியோகத்தர் இணை மாவட்ட இணைப்பாளராகவும் கல்வி அமைச்சாளர் நான் இணைக்கப்பட்டிருந்தேன் வடகிழக்கு மாகாணம். எனவே நான் தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்திலிருந்து மாவட்ட கல்வி திணைக்களத்தில் இந்த பணிகளை செய்து கொண்டிருந்தேன். அன்றைய காலகட்டத்திலே தமிழ் தின போட்டி, பண்பாட்டு விழாக்களை நடத்துதல், மற்றது நிர்வாக அறிக்கைகள் தயாரித்தல், செயலமர்வு ஏற்பாடுகளை செய்தல், அதற்குரியான திட்டங்களை வரைதலுக்கான உதவிகளை புரிதல், இவ்வாறு பல்வேறு நிர்வாக செயற்பாடுகள் எனக்கு தரப்பட்டிருந்தன.
அதிகாரிகளோடு இணைந்து இந்த வேலைகளை நான் செய்யக்கூடியதாக இருந்தது. குறிப்பாக ரெண்டாயிரம் ஆண்டிலே மட்டக்களப்பு தேசிய கல்வி கல்லூரிக்கு நான் இணைக்கப்பட்டிருந்தேன். அங்கு பத்தாண்டுகள் நான் கடமையாற்றினேன் தேசிய கல்வி கல்லூரியில். பின்னர் மட்டக்களப்பு பிஹெச்டி செய்கின்ற ஒரு காலகட்டம். எனவே எனக்கு அந்த பத்தாண்டுகள் நான் கடமை செய்த பொழுதும் எனக்கு நிரந்தரமாக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை தரவில்லை. நான் எம்பில் முடித்திருந்தோம். எனவே நான் அதில் இருப்பது அர்த்தமில்லை என்று தான் வெளியேறினேன். வெளியேறி புல்லுமலை பாடசாலையில் அதிபராக இருந்தேன். பின்னர் அழகியல் துறைப்பாட உதவி கல்வி பணிப்பாளராக மட்டக்களப்பு மேற்கு வலயத்திலே நான் நான்கு ஆண்டுகள் கடமையாற்றி கொண்டிருந்தேன். அப்போ அன்றைய காலகட்டத்திலே எங்களுடைய கல்வி வலய கல்வி பணிப்பாளராக திரு பாஸ்கரன் சார் அவர்கள் இருந்தார். அவர் எங்களுடைய செயற்பாடுகளுக்கு ஒரு உன்னதமான ஒரு வழிகாட்டியாக செயற்பட்டவர். அவருடைய காலகட்டத்திலே மட்டக்களப்பு மேற்கு வலயம் ஒரு மறுமலர்ச்சியை கண்டது. அது அனைவரும் மறக்க முடியாத ஒரு விடயம். ஏனென்று சொன்னால் அங்கே குடும்பமாக இருந்து எங்களுடைய பிரதேசத்தினுடைய அபிவிருத்திக்காக நாங்கள் செயற்பட்ட ஒரு காலகட்டம். எனவே பல்வேறு மனிதவள பற்றாக்குறை, பௌதிய வள பற்றாக்குறைகள் இருந்த பொழுதும் பல்வேறு சீர்திட்டங்களை நாங்கள் முன்மொழிந்து செய்து கொண்டோம். எங்களுக்கு வேர்ல்ட் விஷன் போன்ற பல்வேறு நிறுவனங்கள் எங்களுக்கு உதவி புரிந்தன. குறிப்பாக என்னோடு கடமையாற்றிய எனது நண்பர்கள் ஸ்ரீ மாஸ்டர் ஜெயகரன் போன்றவர்களை மறக்க முடியாது. ஏனென்றால் மிக நீண்ட தூரங்களும் வசதிகள் வாய்ப்புகள் ஏற்றதுமான இந்த பாடசாலைகள் மாற்றம் வருவதற்கான வேலை திட்டங்களை நாங்கள் மேற்கொண்டிருந்தோம்.
இவ்வாறு ஒரு நீண்ட பயணம் கல்வி புலத்திலே மேற்கொண்டிருக்கிற நீங்கள் தொடர்ச்சியாக அதிலே பயணித்துக் கொண்டிருக்கிறீர்கள். எவ்வாறாக இருந்தாலும் குறிப்பாக நாங்கள் பார்க்கின்ற போது நாங்கள் அந்த விடயங்களை ஆவணப்படுத்துகின்ற விடயம் அல்லது அடுத்த சந்ததியினர் எங்களுக்கு பின்னரான சந்ததியினரும் அறிந்து கொள்ளக்கூடிய வகையிலே அந்த விடயங்களை தொகுத்து தொகுத்து வைக்கக்கூடிய விடயங்கள் என்ற அடிப்படையில் சில கவனங்களை செலுத்துவது கல்வி புலத்தில் இருப்பவர்களுடைய ஒரு விருப்பமாகவும் ஒரு அவாவாகவும் இருக்கின்றது. அதன் அடிப்படையில் தான் நீங்களும் பல்வேறுபட்ட நூல்களை எழுதியிருக்கின்றீர்கள். என்னென்ன நூல்களை எழுதியிருக்கின்றீர்கள், அந்த நூல்களுடைய நோக்கங்கள் என்ன என்பது தொடர்பான விடயங்களையும் எங்களுடைய நேர்களோடு சுருக்கமாக பகிர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்குமா? நீங்கள் பல்வேறுபட்ட துறை சார்ந்த துறை சார்ந்த பாரிய, அதாவது நாங்கள் எவ்வாறு குறிப்பிடுவதென்றால் அந்த துறை சார்ந்த அந்த துறைகளிலே மிளிர்ந்த பேராசிரியர்களிடமெல்லாம் கல்விகளை பெற்றிருக்கின்றீர்கள். அவ்வாறு இருக்கக்கூடிய நிலையிலே தற்போதைய இளம் சந்ததியினருக்கு நீங்கள் கூறக்கூடிய ஒரு ஆலோசனையாக என்ன விடயங்களை உங்களால் முன்வைக்கக்கூடியதாக இருக்க?
ஆம், என்னென்று சொன்னால் இன்றைய காலகட்டம் நாங்கள் வாழ்ந்த காலகட்டத்திலிருந்து மாறுபட்டது.
ம்
எங்களுடைய காலகட்டம் எங்களுடைய பண்பாட்டு சூழல்கள் வேறுபட்டவை.
ம்
இன்று நாங்கள் உலகம் கிராமமாக மாறிய ஒரு காலகட்டத்தில் இருக்கின்றோம்.
ம்
காலம் மாறுகின்றது, காலநிலை மாறுகின்றது, வாழ்வியல் மாறுகின்றது, பண்பாடு மாறுகின்றது, பொருளாதாரம் மாறுகின்றது, எங்களுடைய அரசியல் சமூகம் மாறுகின்றது. எனவே உலகமே மாறிக்கொண்டிருக்கின்ற சூழலில் நாங்கள் மனிதர்கள், மனிதர்களே மாறுகின்றோம். நாங்கள் கண்டுபிடித்த நேரம் தொட்டு எங்களுக்கு எங்களுக்கு இன்று காணாமல் போய்விட்டது. அநேகர் சொல்கின்றபடி நேரம் காணாது, நேரம் காணாது. நேரத்தை கண்டுபிடித்தவர் மனிதன். அந்த மனிதனுக்கே நேரம் காணான்றால் எங்களுடைய வாழ்வு அர்த்தமா அர்த்தமற்றதா என்றதை ஒவ்வொருவரும் மீள் பரிசீலனை செய்வோம். காலத்துக்கு உகந்த முறையில் காலத்தை நேசித்து திட்டமிட்டு வாழ்தல் மிக முக்கியமானது. திட்டமின்றி திட்டமிட்டு திட்டமின்றி லட்சியமின்றி வாழ்தல் அர்த்தமற்றது. வாழ்க்கையில் வாசித்தல் மிக முக்கியமானது. மற்றவர்களுடைய அனுபவங்களை கேட்டறிதல் முக்கியமானது. நம்முடைய மூத்தோர் சொல்கின்ற மூத்தோர் சொல்கின்ற கருத்துக்கள், வழிகாட்டல்கள் எங்களுக்கு எப்பொழுதும் துணையாக இருக்கும். நாங்கள் கடவுளை நேரே காணவில்லை. எங்களுடைய மூத்தோர்கள் தான் எங்களுடைய கட கடவுள்கள். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், ஆசிரியர் ஒரு தெய்வம், அரசன் ஒரு தெய்வம். எனவே நாங்கள் இந்த நாட்டை நேசிக்கின்ற பிரஜைகள் என்ற வகையில் வாழ்வோம் என்றால், இந்த மண்ணை நேசிக்கின்ற பிரஜைகள் என்று நாங்கள் வாழ்வோமாக இருந்தால், அப்படி வாழப்போகின்றோம் என்று நாங்கள் கருதினால், முதல் நாங்கள் எங்களுடைய தாய் தந்தையரை மதிக்க வேண்டும், ஆசிரியர்களை மதிக்க வேண்டும், பெரியோர்களை மதிக்க வேண்டும். படிப்பது வந்து பண்புடையவனாவதற்கே ஒழிய நாங்கள் அதை விட வேறொன்றையும் சாதிப்பதற்கில்லை. பண்பில்லாதவனுடைய வாழ்க்கை அர்த்தமற்றது. வாழ்தல் அர்த்தப்படுத்தி கொள்ள வேண்டுமென்றால் பதவியும் உயர்வும் எங்களை ஒன்றும் செய்யாது. அதிகாரத்தால் எதையும் செய்ய முடியாது. அன்புதான் வாழ்க்கை. வாழ்க்கையில் அன்பின்றி எதையும் சாதிக்க முடியாது. எனவே வாழ்தல் அர்த்தப்படுத்தி கொள்வதாக இருந்தால் நாங்கள் ஒழுக்க சீலராக வாழ வேண்டும். எவ்வளவு நாங்கள் படித்தாலும், எவ்வளவு பெரிய பதவியை பெற்றாலும் நாங்கள் நாங்கள் ஒரு பண்புடையவராக இல்லாவிட்டால் நாங்கள் படித்ததுக்கும் படியாதவருக்கும் இடையில் என்ன வேறுபாட்டை காண முடியும்? படித்ததனால் ஆகிய பயன் என்ன? எனவே வாழ்தல், நாங்கள் கல்வி கற்கின்றோம் ஒரு பாடசாலைக்கு சென்றென்றால் பாடசாலையின் நோக்கு தெளிவுபடுத்த வேண்டும். பாடசாலையினுடைய இலக்கு என்னென்னு சொன்னால் நற்பிரஜையை உருவாக்குது. எனவே நற்பிரஜையை உருவாக்காத கல்வி ஒரு நாட்டுக்கே பிரியோசனம் இல்லை. அவை அந்த லட்சியத்தை நாங்கள் மீறுகின்றோம் என்று சொன்னால் நாங்கள் அர்த்த புஷ்டியுடையதாக எங்களுடைய கல்வியை நேசித்து படிக்கவில்லை, எங்களுடைய தாய் நாட்டை நேசிக்கவில்லை, எங்களுடைய சமூகத்தை நேசிக்கவில்லை, எங்களுடைய பாடசாலை ஆசிரியர்களை நேசிக்கவில்லை, எங்களுடைய பெற்றோரை குடும்பத்தை நேசிக்கவில்லை என்று கருதுகின்றோம். எனவே என்னுடைய சிந்தனையின்படி இவை எல்லாம் இல்லாவிட்டால் நான் மனிதன் இல்லை.
எனக்கு கோயில் இல்லை, எனக்கு கடவுள் இல்லை. எனவே நாம் அர்த்தமில்லாத ஒரு வாழ்க்கையை இந்த உலகில் வாழ்வதில் எந்த பிரயோசனமும் இல்லை. எனவே வாழ்தல் அர்த்தப்படுத்தி கொள்ள வேண்டிய ஒன்றென்று கூறி நான் விடைபெறுகின்றேன். நன்றி.
நிச்சயமாக இன்றைய நிகழ்ச்சியிலே நாங்கள் பகிர்ந்து கொண்ட விடயங்கள், உங்களிடமிருந்து நாங்கள் பெற்றுக்கொண்ட விடயங்கள் மிக பெருமதியான விடயங்கள். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய நேயர்களுக்கும் அந்த விடயங்கள் புரிந்திருக்கும். எவ்வளவு தூரம் அந்த விடயங்களுடைய கனது இருக்கிறது என்ற அடிப்படையிலே எங்களுடைய அழைப்பினை ஏற்று கலையகத்துக்கு வருகை தந்து உங்களுடைய வாழ்க்கை சார்ந்த அனுபவங்கள், உங்களுடைய துறை சார்ந்த அனுபவங்கள் என்று பல்வேறுபட்ட விடயங்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்காக உங்களுக்கு நாங்கள் மீண்டும் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
நன்றி, வணக்கம்.
இன்றைய துறைக்கப்பால் நிகழ்ச்சியில் நாங்கள் கலாநிதி எம் பி ரவிச்சந்திரா அவர்களுடைய வாழ்க்கை அனுபவம், அவர் எங்களுடைய நேயர்களோடு பகிர்ந்து கொண்ட விடயங்களை நீங்களும் அவதானித்திருப்பீர்கள். இந்த விடயங்களோடு இன்றைய நிகழ்ச்சியில் நாங்கள் விடை பெற்றுக் கொள்கிற நேரம் நெருங்கியிருக்கிறது. மற்றும் ஒரு துறை சார்ந்த பிரமுகரோடு உங்களை சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்று நான் கீர்த்தனன். வணக்கம் நேயர்களே.